அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழர்களினுடைய பண்டிகையான பொங்கல் பண்டிகையினுடைய இறுதிக்கட்டத்தை இன்றைக்கு எட்டியிருக்கிறோம். நாளை முதல் வழக்கம் போல் பணிகளுக்கு எல்லாருமே சென்று விடுவோம். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக இந்து தமிழ் திசை நாளிதழில் ஒரு கட்டுரை படித்தேன். ரெங்கையா முருகன் என்ற ஒரு ஆய்வாளர் எழுதிய அந்த கட்டுரை. ஒவ்வொரு பண்டிகையினாலுமே நம்ம எல்லாமே நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த வாழ்த்து சொல்லக்கூடியதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஊடகங்களினுடைய வசதிகள்ல ஒரு செய்தியை போட்டுவிட்டு யாராவது போய் சேர்ந்ததா சேரலையா, இல்லை அவங்க படிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை, எதிர்பார்க்கறதும் இல்லை. நமக்கு வாழ்த்து வருமா அப்படிங்கிறத எதிர்பார்க்கறது இல்லை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இன்றைய காலகட்டம். ஆனால் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 1960, 70, 80, 90ஆம் ஆண்டுகளில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த பொங்கல் வாழ்த்துக்கினே தனியாக அட்டைகள் விற்பாங்க. ஒரு நடிகர்களினுடைய படமோ அல்லது தெய்வங்களினுடைய படமோ நாங்கள் பிடித்தவர்களுடைய படமோ போட்டு அந்த அட்டை வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னரே அது ஒரு 10 பைசா, 15 பைசா, 20 பைசா கொண்டதாக தான் இருக்கும். அதை வாங்குவதற்கே முடியாத சிரமத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதை வாங்குவதற்கே அவ்வளவு சிரமப்பட்டு வாங்கி, வாங்க முடியாதவர்களோட ஒரு 10 பைசா லெட்டர்ல எழுதி அனுப்பக்கூடிய மகிழ்ச்சி வந்து இன்றைய காலகட்டத்தில் கிடையாது. அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அப்படி இந்த கட்டுரை படிக்கின்ற பொழுது இந்த பொங்கல் வாழ்த்து எப்படி தோற்றம் பெற்றது அப்படின்னு சொல்லி இந்த ரெங்கையா முருகன் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர் பொங்கல் பண்டிகை காலங்காலமாக கொண்டாடி வந்தாலும் கூட இந்த வாழ்த்து சொல்லக்கூடிய பழக்கம் எப்படி தோன்றியது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. 1930ஆம் ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலேயர் ஆட்சி, அப்ப கிறிஸ்துவ மதம் அதிகமாக இருந்தது. அந்த கிறிஸ்துமஸுக்கு நிறையா வாழ்த்து சொல்லக்கூடிய பழக்கம் அந்த புழக்கத்தில் இருந்திருக்கு. இந்த இருந்த காலகட்டங்களில் அப்பதான் பே தூரன் அவர்கள், பெரியசாமி தூரன் அவர்கள் தன்னுடைய நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு தான் இந்த முதன்முறையாக அந்த சிந்தனை தோன்றியதாக இந்த ஆய்வாளர் சொல்றார். கிறிஸ்துமஸுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய தமிழர்களுடைய பண்டிகையான பொங்கல் பண்டிகைக்கு நம்ம ஏன் வாழ்த்து சொல்லக்கூடாது? இது நண்பர்கள் கிட்ட கலந்து ஆலோசனை, அவங்க ஆளுக்கு ஒரு கருத்து சொல்ற போது ஒரு சாரார் ஏற்றுக்கொள்வதும் ஒரு சாரார் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதும், கடைசியில் என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க விருப்பம் இருக்கிறவங்க யாருக்கு வாழ்த்து சொல்ற விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கு நீங்க வாழ்த்து சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு முதலில் இதை தொடங்கி வைத்தவர் பெரியசாமி தூரன் அவர்கள் தான். ஒரு குருத்தோலை எடுத்து அதன் மூலமாக வண்ண வண்ண மைகளை எல்லாம் தீட்டி ஒரு நல்ல ஒரு வாழ்த்து செய்தியை வந்து தன்னுடைய நண்பர்களான திருவிக்கா, கல்கி, க. நமச்சிவாயம் அவர்களுக்கெல்லாம் வந்து அனுப்புறார். இதை பார்த்த மற்றவர்களுக்கு வந்து அந்த குருத்தோலையில் செய்த ஒரு கலை வண்ணம் பிடித்து போக இதை வரவேற்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகின்றது. நாள்பட நாள்பட என்ன ஆகுது, அதுக்கப்புறம் பொங்கல் வாழ்த்து சொல்லக்கூடிய செய்தி வந்து வசதி படைத்தவர்கள் செய்யக்கூடிய அளவுக்கு இருந்த காலகட்டங்களில் மதுரையில் இருக்கக்கூடிய கலைமகள் அச்சகத்தார் திரு நடராஜன் அவர்கள் இதை பாமர மக்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில வந்து அதை வந்து அறிமுகப்படுத்துகிறார். எப்படி அப்படின்னா, இந்த பொங்கல் வாழ்த்து அட்டையை அறிமுகப்படுத்தியவர்கள் இந்த கலைமகள் அச்சகத்தார் தான், மதுரையில் இயங்கக்கூடிய கலைமகள் அச்சகத்தார் தான் அப்படின்னு சொல்லி செய்தியை வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இப்படித்தான் வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லக்கூடிய செய்தி வந்து தோற்றம் பெற்றது அப்படின்னு சொல்லி. என்னதான் நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒரு பிக்சரை போட்டுட்டு ஒரு பொம்மையை போட்டுட்டு வரக்கூடியது தான் ஃபார்வர்டு பண்ற நிறையா. ஒரு சிலர் தான் வந்து டைப் பண்ணி பொங்கல் வாழ்த்து சொல்றாங்க. அதுலயும் சில பேர் தான் வந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தியா டைப் பண்ணுவாங்க. இல்லை மொத்தமா தங்களுக்கு பொங்கல் வாழ்த்து அப்படின்னு போட்டுருவாங்க, அவ்வளவுதான், தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும். ஆனால் சில செய்திகள் நமக்கு பொங்கல் வாழ்த்து அட்டை வந்ததை காமிச்சு நண்பர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட கொண்டாடக்கூடிய மகிழ்ச்சி, நம்ம அனுப்பிச்சோம்னா பதில் பொங்கல் வாழ்த்து அட்டை வந்ததா அப்படின்னு சொல்லி போட்டு இந்த 70-80 ஆண்டுகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். வாங்க முடியாது, 4 அட்டை 5 அட்டை வாங்கிட்டு ஒரு அட்டையை கடைக்காரருக்கு தெரியாம திருடிட்டு வந்த காலங்கள் எல்லாம் கூட சில பள்ளி காலங்களில் வந்து அந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கிறது. ஸோ அந்த மகிழ்ச்சி வந்து எனக்கு ரொம்ப பழைய கால நினைவுகளை வந்து கொண்டு வந்து கொடுத்தது. எப்படி மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்றதையுமே சர் பிட்டி தியாகராயர், காமராஜர் அவர்கள், அதுக்கப்புறம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நினைவுக்கு வருகிறாரோ, ஒரு ஓணம் பண்டிகைக்கு மாவலி மன்னன் நினைவுக்கு வருகிறாரோ, ஆக தீபாவளி நரகாசுரன் நினைவுக்கு வருகிறாரோ, ஆக அந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறத விட பொங்கல் வாழ்த்தை சொல்லக்கூடிய பொழுது நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய முதல் நபராக இருக்கக்கூடியவர் பெரியசாமி தூரன் அவர்கள் தான். அதை தொடர்ந்துதான் திருவிக அவர்களும் கல்கி அவர்களும் நமச்சிவாயம் அவர்களும் இதை விரிவுபடுத்தினார்கள். பாமர மக்களும் வாழ்த்து சொல்லக்கூடிய வரைக்கும் கொண்டு வந்தவர் மதுரை கலைமகள் அச்சகத்தார் ஆர் எம். நடராஜன் அவர்கள் தான். இந்த செய்தியை படித்தது தங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டுங்கிற ஒரு மகிழ்ச்சியை வந்து எனக்கு கொடுத்தது. வாய்ப்பை கொடுத்த இலக்கிய வட்டத்திற்கு நன்றி. பயணங்கள் தொடரும்.